எத்தனை கஷ்டங்கள் உன்னை சூழ்ந்திருந்தாலும் இந்த கந்தனின் கரங்கள் அத்தனையையும் தகர்த்தெறிந்து உன்னை வாழ வைக்கும் என்பதை மறவாதே. ஓம் முருகாவேல் முருகா, vetrivel muruga. உன் வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களை ஒவ்வொரு நாளும் சந்தித்தபடி வந்தாலும் இந்த கந்தனை நீ முழுமையாக நம்பும் பொழுது அந்த கஷ்டங்கள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் பறந்தோடிவிடும். என்னுடைய வாழ்க்கையை எப்படியாவது காப்பாற்று முருகா என்று கதறி அழும் என்னுடைய பக்த குழந்தைகளை எப்பொழுதும் நான் காத்து நிற்கின்றேன். உங்கள் கண்ணீரை பார்த்தால் என்னுடைய மனமானது கரைந்து விடுகின்றது. என் பக்த குழந்தைகளுடைய கண்ணீரை துடைக்க வேண்டும் என்று என்னுடைய கரங்கள் அப்பொழுது துடிப்போடு உங்கள் கண்முன் வந்து நிற்கவும் செய்கின்றது. எப்படியாவது இந்த வாழ்க்கையை நான் வென்றாக வேண்டும். இந்த வாழ்க்கையில் மகிழ்ச்சியை நான் காண வேண்டும். இருக்கின்ற இந்த வாழ்க்கை சிறப்பாக மாற என்னென்ன வழிகளோ அத்தனையையும் என் வாழ்க்கையில் கொடுத்துவிடு முருகா என்று அனுதினமும் கேட்கும் உங்களுடைய வாழ்க்கையை மெருகேற்றதான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். வறண்ட பூமி போல இருக்கின்ற உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக பசுமையாக மாற்றி தருவதை தலையாய கடமையாக நான் கருதுகின்றேன். முழு நேரமும் உன் கவலைகளால் நீ பீடிக்கப்பட்டிருப்பதை காணும் நான் அந்த கவலையிலிருந்து முழுமையாக உன்னை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று பல உதவிகளை பல நேரங்களில் பலர் மூலமாக உனக்கு கொடுத்தருளுகின்றேன். அவற்றை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் என்னுடைய நினைவானது உன்னுடைய மனதிற்குள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். என்னுடைய நினைவும் என்னுடைய கருணையும் என் மீதான பக்தியும் உன்னை ஒவ்வொரு முயற்சியிலும் வெற்றி காண வைக்கும். தோல்வியை பெருமளவு சந்தித்து விட்டாய், சோதனையை பெருமளவு அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். அத்தனை சோதனைக்கும் தோல்விக்கும் முடிவுகளை இப்பொழுது நான் கொடுத்தருள உன்னை தேடி வந்திருக்கின்றேன். தோல்விகளுக்கும் சோதனைகளுக்கும் முற்றுப்புள்ளியை கொடுத்து இன்பத்திற்கும் சந்தோஷத்திற்கும் ஆரம்பத்தை இன்றைய தினம் இக்கணம் தொடங்கி வைத்து உன் வாழ்க்கையை நான் மேலும் மேலும் சிறப்பாக்கப் போகின்றேன். ஒரு சிலர் உன்னை கஷ்டப்படுத்துகின்றார்கள் என்பதால் உன் வாழ்க்கையை நீ வெறுத்துவிடக்கூடாது. காலச்சக்கரம் சுழன்று கொண்டிருப்பதை மறந்துவிடவும் கூடாது. ஒவ்வொரு கட்டமாக ஒவ்வொரு சோதனையும் உன்னை தாண்டி செல்ல உதவியாக இருப்பதை நீ மறக்கக்கூடாது. அடுத்த கட்ட நகர்விற்கு ஒவ்வொரு நாளும் நீ நகர்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பதை தெரிந்து கொள். படிப்படியாக முன்னேற்றத்தை நோக்கி உன் வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருப்பதை புரிந்து கொள்.
இப்படியே ஒவ்வொரு நாளும் கஷ்டத்தை மட்டும் அனுபவிப்போம் என்றோ கண்ணீர் மட்டுமே பிரதிபலனாக கிடைத்து கொண்டிருக்கின்றது என்றோ நினைத்து கொண்டு வருத்தப்படாதே. அந்த கண்ணீரை எல்லாம் புன்னகையாக மாற்றக்கூடிய சக்தி இந்த முருகனுக்கு உண்டு என்று என்னை நம்பு. எந்த அளவிற்கு என் பக்தர்கள் என் மீது நம்பிக்கையை வைக்கின்றார்களோ அந்த அளவிற்கு அவர்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் கூடிக்கொண்டே இருக்கும். படிப்படியாக வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தான் காணுவார்கள். ஒரு முறை விழுந்து விட்டால் இந்த முருகன் கரங்கள் உன்னை காப்பாற்றாது என்று எண்ணி விடாதே. உன்னை விழ வைக்க நினைப்பவர்களுக்கு முன் உன்னை வாழ வைக்க நினைப்பவன் நான். உன் கடமைகளையும் பொறுப்புகளையும் நீ சரியாக செய்வதற்கு தடையாக இருக்கின்ற விஷயங்களையெல்லாம் வேல் கொண்டு தகர்த்தெறிந்து கொண்டு உனக்கான வழியை நான் விட்டு கொண்டு இருக்கின்றேன். அவ்வழி சென்று உனக்கான நன்மைகளை நீ எப்பொழுதும் பெறுவாய். நல்லது நடக்கும்.